கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் பகுதியில் விஜிஎம் மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது. இம்மருத்துவமனையில் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை அமெரிக்காவை சேர்ந்த உலக புகழ்பெற்ற கல்லீரல் நிபுணரும் பேராசிரியருமான டாக்டர் அருண் சன்யால் மற்றும் பிரேசில் நாட்டை சேர்ந்த கல்லீரல் நிபுணர் லூரியான் நாச்சிமெண்டோ கேவல்காண்டே ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இம்மையத்தை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விஜிஎம் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் மோகன் பிரசாத், இந்தியா முழுவதும் மெடபாலிக் சிண்ட்ரோம் மற்றும் கல்லீரல் சார்ந்த நோய்கள் தற்போது அதிக அளவில் அதிகரித்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் அதிக சத்து உணவு, உடல் பருமன் மற்றும் சர்க்கரை நோய்களால் பரவி வருகின்றது. இவ்வாறு பாதிக்கப்படும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில் விஜிஎம் மருத்துவமனையில் லிவர் பிளாக் எனும் புதிய சிகிச்சை பிரிவையே உருவாக்கி உள்ளதாகவும், முழுக்க முழுக்க தொலைநோக்குடன் உருவாக்கப்பட்ட இந்த தளத்தில் இரண்டு அறுவை சிகிச்சை தியேட்டர்கள், ஐசியு பிரிவு, அறுவை சிகிச்சைக்கு பின்னர் கண்காணிக்கப்படும் பிரிவு என அனைத்து வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.